ஹாய் விவோஸ், முடிவுக்கு வரும் ஹிட் சீரியல்களாம் எந்த தொடர் தெரியுமா? விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக வரும் உச்சமாக இருந்த வாரம் தொடர்களில் ஒளிபரப்பாகி வருகிறதாம். அதாவது சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி தான் தப்பிப்பதற்காக சிட்டிக்கு உதவி செய்து முத்துவிற்கு ஆபத்தையும் ஏற்படுத்துகிறாளாம். பாக்கியலட்சுமி தொடரில் சுதாகர் ஏமாற்றினாலும் கஷ்டப்பட்டு இன்னொரு உணவு கடையை திறக்கப் போகிறார் பாக்கியலட்சுமி ஆவார். பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தான் லஞ்சம் வாங்கும் பிரச்சனையிலிருந்து தெளிவாக பிளான் செய்து தப்பிக்கிறார் மீனா. இப்படியான அதிரடி கதைக்களத்துடன் தொடர்களும் ஒளிபரப்பாகி இன்னொரு பக்கம் மகாநதி சீரியலில் ஒரே ரொமான்ஸும் சென்டிமெண்ட்டும் காட்சிகளாக ஒளிபரப்பாகிறதாம். இப்படி விறுவிறுப்பாக இருக்கும் நிலையில்தான் ஒளிபரப்பாக வர ஒரு தொடர் முடிவுக்கு வரப்போகிறது என்ற செய்தி வெளியாகிறது. அதாவது 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்ட பொன்னி தொடர் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது என்று எதிர்பார்க்கலாம் என்று கூறப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.